வணக்கமுங்க, எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி ரெண்டு ஏக்கராங்க. ரெண்டு ஏக்கரா இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து மாம்பள்ளிங்க. மாம்பள்ளிக்கு தாண்டினது வழுக்குப்பாறை, வழுக்குப்பாறைங்கிற ஊரில் இருக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ரோடு பேஸ் வந்துருங்க, அந்த பரம் ரோடு பேஸ் இருக்குதுங்க. இந்த ரெண்டு ஏக்கரா பார்த்தீங்கன்னா சொல்லும் விலை ஒரு கோடி அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. சுற்றி வர வீடு இருக்குதுங்க. இது சைட்டுக்காகங்க பூமி. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கிறனால நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்படலைன்னா உங்கள் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம நம்ம யூடியூப் சேனல் மூலிமா நீங்கள் வரந்தா நல்லா நீட்டாக பண்ணி கொடுக்குறோமுங்க. இது எங்கே இருக்குன்னா வழுக்குப்பாறை அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. இந்த பூமி நல்லா ஸ்கொயரான பிட்டாக உங்களுக்கு வந்துடுதுங்க. நம்ம இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்மளை வீடியோ இன்ஸ்டாகிராம்லேயுமே அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. இன்ஸ்டாகிராமில் பார்க்குறனாலும் பார்த்துக்கலாமுங்க. அதனால் இந்த பூமிக்கு பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது கொடுக்குறது இருந்தாலும் கால் பண்ணுங்கள். நல்ல முறையாக முடிச்சு தரலாமுங்க. பூமி பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா பியூர் செம்மண் காடுங்க. வியாபாரிகள் வாங்கி ஐம்பது சென்ட்டு, முப்பது சென்ட்டு, இருபத்தஞ்சி சென்ட்டு விற்கிறதுனால இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நன்றிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.